20ஆம் தேதிக்கு முன் வாக்காளர் அட்டைகள் கையளிக்கப்படும் அரச அச்சக திணைக்களத்தின் தலைவர் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். தபால் மூல வாக்களிப்புக்கு அச்சிடப்பட்ட வாக்காளர் அட்டைகளை மீண்டும் அச்சிடுவதால் செலவுகள் அதிகமாகும். 20ஆம் தேதிக்குள் தபால் மூல வாக்களிப்புக்கான சகல வாக்காளர் அட்டைகளையும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க உள்ளோம் என்று அரசு அச்சக திணைக்களத்தின் தலைவர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்திருக்கின்றார். அரசு அச்சக திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கின்ற போது, tamil மற்றும் sinhala புத்தாண்டு விடுமுறை ஆரம்பமாகும் போது 249 உள்ளாட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான வாக்காளர் அட்டைகளை அச்சிட்டிருந்தோம். நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைவாக வாக்காளர் அட்டைகள் மீண்டும் அச்சிட வேண்டியிருக்கிறது. எதிர்வரும் 20ஆம் தேதிக்குள் தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகளையும் தேர்தல் திணைக்களத்திடம் ஒப்படைக்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல தபால் மூல வாக்களிப்புக்கு அச்சிடப்பட்ட வாக்காளர் அட்டைகளை மீண்டும் அச்சிடுவதால் செலவுகள் அதிகமாகும். 100 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகளை மீண்டும் அச்சிட நேரிடும். இதற்கு குறைந்தபட்சம் 5 நாட்கள் எனும் தேவைப்படும். நீதிமன்ற உத்தரவுக்கமைய வாக்காளர் அட்டைகளை அச்சிடும் பணிகளை தாமதமின்றி நிறைவு செய்ய என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இம்முறை 71,000க்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இருப்பினும் தேர்தல் நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் எண்ணிக்கை இதுவரையில் உறுதியாக அறிவிக்கப்படவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் பல நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருப்பதால் தேர்தல் நடைபெறும் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு இதுவரையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. கொழும்பு மாநகர சபை உட்பட 16 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான தேர்தல் பணிகளை இடைநிறுத்துமாறு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த வாரம் ரத்து செய்தது. இவ்வாறு நிலையில் மேலும் 10 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் தேர்தல் வாக்கெடுப்பு தொடர்பான உத்தரவை மேன்முறை நீதிமன்றம் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை அறிவிக்கவிருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமான தகவல். எனவே இவ்வாறு இருக்க இப்போது இந்த நீதிமன்றத்தினால் பணிகள் இடைநிறுத்துமாறு கூறப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் தவிர ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை உறுதியாக எத்தனை உள்ளூராட்சி மன்றங்களால் தேர்தல் இடம்பெறும் தொடர்பான விடயங்களை தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கவில்லை. காரணம், நீதிமன்றத்தில் வழக்கொன்று இப்போது தொக்கி நிற்கிறது. எனவே 21ஆம் தேதி நீதிமன்றம் தொடர்பான விடயத்தை அறிவிக்கவிருக்கிறது. அதற்கு பிறகு முழுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். 92% வாக்காளர் அட்டைகள் விநியோகம் தபால் மா அதிபர் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். தபால் மூல வாக்காளர்கள் அட்டைகளில் 92% விநியோகிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு முன்னர் சகல வாக்காளர் அட்டைகளும் விநியோகிக்கப்படும். இதுவரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தமது வதிவிட பகுதியில் உள்ள தபால் நிலையத்தை நாடி வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்திகளை காணலாம். தபால் திணைக்கள காரியாலயத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் மற்றும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை ஆகியவற்றை தாமதமின்றிய வகையில் விநியோகிப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றோம். இதற்கமைய தேர்தல் ஆணைக்குழு கடந்த திங்கட்கிழமை முதல் கடந்த 15ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 4,18,985 தபால் மூல வாக்காளர் அட்டைகளை ஒப்படைத்தது. இவற்றில் 92% விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. கிடைக்கப்பெறும் தபால் மூல வாக்காளர் அட்டைகள் தாமதமில்லாமல் துரிதமாக விநியோகிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். தபால் மூல வாக்களிப்புக்குரிய மிகுதி வாக்காளர் அட்டைகளை ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை முன்னதாக ஒப்படைப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி விசேட தினமாக பெயரிடப்பட்டிருக்கிறது இந்த வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கு. அதே போல ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோக பணிகளை நிறைவு செய்ய திட்டமிட்டிருப்பதாக தபால் அதிபரும் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம்.